வணக்கம் செயின்ட் மேரிஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் சாதனை முதல்வர் நேரில் அழைத்து வாழ்த்து தமிழகத்தில் நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவு வியாழக்கிழமை இன்று காலை வெளியானது திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒன்று சதவீத மாணவர்கள் தேர்ச்சியடைந்தார்கள் மேலும் மாநிலத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஏழாவது இடம் பெற்றுள்ளது இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த விஷமங்கலம் பகுதியில் உள்ள செயின்ட் மேரிஸ் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் பயின்று வந்த சித்தேரி பகுதியை ராமலிங்கம் மகள் தேர்வில் மதிப்பெண் சாதனை படைத்துள்ளார் பள்ளியின் சார்பில் நேரில் அழைத்து பள்ளியின் முதல்வர் கௌதம் இனிப்புகள் ஊட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார் அதே போல் அதே பள்ளியில் குறும்பேரி பகுதியைச் சேர்ந்த வேடியப்பன் மகள் பிரிய தர்ஷினி ஐநூற்றி அறுபத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்திலும் அங்க வலசை பகுதியைச் சேர்ந்த ஆறுமுக மகள் ஐஸ்வர்யா ஐநூற்றி முப்பத்தி இரண்டு மதிப்பெண் எடுத்து மூன்றாம் இடத்தையும் பிடித்தார் இதனால் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பில் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது மேலும் எடுத்த நீட் தேர்வு எழுதியுள்ளோம் அதில் வெற்றி பெற்று மருத்துவராகும் கனவு உள்ளது என்றும் அதனை நினைவாக்குவோம் என்றும் கூறினார்கள் கடந்த ஆண்டு திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டாவது இடத்தில் இருந்தது தற்பொழுது இருபத்தி ஏழாவது இடம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது நான் சென்ட் மேரிஸ் மெட்ரிகேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஃபோர்டின் இயர்ஸாக எல் டு டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்கேன் நான் வந்து ஃபைவ் செவன்ட்டி எயிட் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணேன் டுவெல்த்தில் எனக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸும் சரி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் என்னுடைய ஸ்டாஃப்ஸு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தேங்க்யூ இவங்க தான் இருந்ததுனால தான் என்னால் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது நான் வந்து இப்போ நீட் கோச்சிங் வந்து டுவெல்த்தில் சே ஸ்கூல்லேயே கொடுத்தாங்க நான் நீட் நல்லா எழுதியிருக்கேன் என்னுடைய எய்ம் வந்து எம்பிபிஎஸ் ஆகணும்